எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு, கடின உழைப்பு என்ற மதிப்புமிக்க சொத்தை தொடர்ந்து சளைக்காமல் செலவழியுங்கள். அதை தவிர வெற்றிக்கு உத்தரவாதம் தருவது வேறு எதுவும் இல்லை. கண்டிப்பாங்க, கடின உழைப்பு, நம்மளுடைய உழைப்பு எவ்வளோ கொடுக்குறோமோ அதுக்கு கண்டிப்பாக வெற்றின்னு ஒன்று உண்டு. பொதுவாக முயன்று கொண்டே இருக்காங்க பாருங்கள். கடின உழைப்பை கொடுத்து முயன்று கொண்டே இருப்பவர்கள் வெற்றி அடைவாங்க. அந்த வெற்றியை எப்படி தக்க வைத்து கொள்ளணும்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும்தாங்க அது தெரியும். பொதுவாக தோல்விகளை கடந்து செல்ல நம்மெல்லாம் கற்றுக்கொள்ளணும் பார்த்துக்கோங்க. அமெரிக்க அதிபராக இருந்தார் இல்லையா ஆப்ரஹாம் லிங்கன், அவரெல்லாம் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாதவர் தான். இருந்தாலும் அவருடைய கடின உழைப்புனால் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சு உலகமே அவரை பேசுகிற அளவுக்கு அவர் இருந்தார். பார்த்துக்கு பார்த்திங்கன்னா அந்த கடின உழைப்புக்கு என்றைக்குமே நிரந்தர ஒரு வெற்றி உண்டு பார்த்துக்கோங்க. அது மாதிரி தாங்க நம்ம எப்பயுமே வந்து தலை தாழ்த்தி இருக்கக்கூடாது. தலையை தாழ்த்தி இருந்தோம்னா வானத்தில் இருக்க நட்சத்திரங்கள் நிலாலாம் நமக்கு அது பிரகாசமாக இருக்கும். அந்த பிரகாசம்லாம் நமக்கு வாழ்க்கையில் தெரியாமையே போயிடும், தெரியாமையே போயிடும் பார்த்துக்கோங்க. அதனால வந்து நம்ம எப்பயும் தலையை தாழ்த்தியே இருக்கக்கூடாது, நிமிர்ந்து இருக்கணும். எந்த ஒரு இது தோல்வி வந்தாலும் சரி, பயம் வந்தாலும் சரி, தலையை தாழ்த்தி இருக்கவே கூடாது. நம்ம நிமிர்ந்து இருக்கணும். நம்மளுடைய கடின உழைப்புக்கு என்றைக்குமே பலன் உண்டு பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.